ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் கேட்ட சூப்பரான பிரியாணி 5 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறது, செம்ம அழகாக சூப்பராக செய்ய போகிறேன். வாங்க அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு தட்டில் எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம வந்து அரைச்சி வச்சிட்டோம்னா பிரியாணி ரெடிங்க 5 நிமிஷத்தில். இப்போ வந்து இதுக்கு நமக்கு கறிக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கலாம். நான் 2 தக்காளி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன். அடுத்தது இஞ்சி, பட்டை, மிளகு, ஏலக்காய், பூண்டு, பச்சை மிளகாய் வந்து நான் 2 மட்டும் போட்டிருக்கேன் கொஞ்சம் காரத்துக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்சியில் நல்லா அரைச்சி நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இதை மிக்சியில் எப்படி அரைச்சிட்டு மசாலா எப்படி எடுக்கலான்னு. இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்றா சேர்த்துடலாம். இதோட புதினா தலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா திக்காக பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு குக்கரை வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நம்ம எண்ணெய் கொஞ்சம் நெய் சேர்த்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி என்ன அளவு தேவையோ அந்த அளவு அரிசி எடுத்துகிட்டு அதில் வந்து தயிர் ஒரு கப்பு போட்டு நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன் அரிசியோட. ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த புளிப்புத்தன்மை அந்த தயிரோட இது பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும், சாப்பிடும்போது உதிரி உதிரியாக வரணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அதனால் தயிர் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக லெமன் வந்து புழிஞ்சு இந்த டம்ளரில் ஒரு 4 டீஸ்பூன் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ சிக்கன் அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம 1 கிலோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். அரிசி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி 1.5 டம்ளர் போட்டிருக்கேன் 1 கிலோ சிக்கனுக்கு. ஓகேவா? அடுத்தது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் வந்து ஆயில் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாமே ஈஸியாக குக்கர்லேயே சூப்பராக செய்யலாம். அந்த மாதிரி ஒரு ரெடி பண்ணுறதுக்கு தான் ஈஸியான மெத்தடில் செய்ய சொல்லித்தரேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா குக்கர்லேயே நீங்கள் பண்ணிடலாம். இது நல்லா வந்து ஜாரில் உள்ளது எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இது வந்து எல்லாமே புதினா இலையிலேருந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்து உங்களுக்கு நல்லா அரைப்படணும். அரைச்சிட்டு இந்த மாதிரி அந்த மசால் வந்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரலும் நம்ம நல்லா மசால் வந்து வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம சிக்கனை வந்து நல்லா தண்ணியில் அலசி நல்லா டைட்டாக புழிஞ்சு எடுத்துடணும். அதில் இருக்க தண்ணியெலாம் சேர்ந்துச்சுன்னா நம்ம அளவு மாறுபட்டுரும். அதனால் பார்த்திங்கன்னா இதில் தேவையான சிக்கனை அதில் போட்டுடலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா நம்ம வடித்து எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் சிக்கன் இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஊற வச்ச அரிசியும் சேர்த்துக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் எல்லாம் சேர்ந்து அந்த தண்ணியோடு இருக்கிறதுனால அளவு கரெக்டாக நம்ம வைக்கணும். மேக்ஸிமம் இதுக்கு வந்து ஒரு 4 டம்ளர், சின்ன டம்ளரில் 4 டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
3 அண்டு 4 டம்ளர் நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ லெமன் சாறு இருக்கு இல்லையா, லெமன் சாறையும் நம்ம இதில் வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் உள்ள சாறு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அதுலேயும் சாறை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது ஃபினிஷ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு, நம்ம கை பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு இதில் சேர்த்துக்கணும். உப்பு அளவு சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பிரியாணி பவுட்ரு வந்து நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம், பிரியாணி பவுட்ரு எல்லாமே சேர்த்தாச்சு, நம்மளே மசாலா அரைச்சிட்டோம். ஆனால் இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா வேணும் அப்படிங்கிறவங்க பிரியாணி பவுட்ரு வந்து சும்மா 1 டீஸ்பூன் மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் தேவைன்னா. நான் வந்து லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை லாக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு கிண்டு மட்டும் கிண்டி விட்டுறலாம். ஏன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வேகணும் இல்லையா? ஓகேவா? இதெல்லாம் அரைச்சி போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டு வந்து புதினா இலையை வந்து அது மேலே தூவி விட்டுறலாம். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த புதினா இலையும் அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம லாக் பண்ணி மூடிடலாம். ஒரு 5 விசில் வந்துடும். இந்த ஒன்று பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக ரெடி. பாருங்கள், இன்னும் ஒரு 5 விசிலில் நம்ம எப்படி பிரியாணி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து குக்கர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இந்த மாதிரி பிரியாணி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் நிறையா நம்ம விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் விட்டு தாளித்தோம், இருந்தாலும் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கணுங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அதோட நல்லா வந்து வேக வச்சாச்சு. பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பருங்க. 5 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அண்டு சிக்கன்லாம் பாருங்கள், செமையாக வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மட்டன் பிரியாணியும் இதே மாதிரி தான் செய்யணும். இதுக்கு எந்த மாறுபாடும் இல்லை. சிக்கனும் சரி மட்டனும் சரி ஒரே மெத்தடு தான். அண்டு மட்டன் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சிக்கனுக்கு அந்த ஃபார்முலா கிடையாது, எல்லாமே ஒன்றாவே போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ உதிரி உதிரியாக அங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ளேவராக, வாசம், செம வாசம், பிரியாணி வாசம் 2 வீட்டுக்கு இழுக்கும் அந்தளவு வாசமாக இருக்குது. நல்லா சிக்கன் பீஸும் பாருங்கள், நல்லா வெந்து நல்லா பாயில் ஆகி கொதிக்க கொதிக்க இருக்குது. சரி, எதுக்கும் டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்னு. வாவ், நான் சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள், எந்த இடத்துலையும் சாப்பிட முடியாத அளவு டேஸ்ட்டு இங்கே இருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு TrichyAmmu78 இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுறீங்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாய்.